Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இன்றைக்கு நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நாம் வாசிப்போமானால் வேதம் சொல்லுகிறது, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய வார்த்தையிலே அங்கே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. Praise the Lord. ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை குறித்து திட்டமாய் தெளிவாய் வேதம் சொல்லுகிறது. அவருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவருடைய செய்கைகளை ஆராய்ந்து முடியாதவர்கள் வேதம் சொல்லுது. சங்கீதம் 111:2 நாம் வாசிக்கிற பொழுது, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவருடைய செய்கைகள் ஆராய்ந்து முடியாதவைகளுமாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், அவருடைய செய்கைகள் எப்படி இருக்கிறதா? பெரியவைகளாய் இருக்கிறது. அவருடைய செய்கைகளை ஆராய்ந்து முடியாது. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய செயல்களை நாம் ஆதியாகமம் முதற்கொண்டு நாம் வெளிப்படுத்துவதிலே நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால் அதை ஆராய்ந்து முடியாது. அது கற்பனைக்கு எட்டாதது, அது நினைத்து கூட பார்க்க முடியாதது, அவைகளை ஆராய்ச்சி செய்ய முடியாது என்று சொல்லி வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நாம் உபாகமம் 32ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அடிக்கிறார், அவர் உயிர்ப்பிக்கிறார் என்று வேதம் சொல்லுது. தேவன் எப்படிப்பட்ட காரியம் செய்கிறாராம்? அவர் அடிக்கிறார், அவர் உயிர்ப்பிக்கிறார், அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறவராய் இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோபு 11:39 நாம் வாசிப்போமானார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை நம்மளை ஆற்றுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவர், அவருடைய செய்கைகள் பெரியவைகள். ஆமென். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுது. அவர் அடிக்கிறார், அவர் உயிர்ப்பிக்கிறார், அவர் காயம் படுத்துகிறார், அவர் காயம் கட்டுகிறார்.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகள். கர்த்தருடைய செய்கைகளை ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஏன் எப்படி என்ற ஒரு கேள்வி கர்த்தருடைய செய்கைகளை கேட்க முடியாது. அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் அவர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சில வசனங்களை குறித்து நாம் பார்ப்போமானால் கர்த்தர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்ப்போமானால் அங்கே வாசிக்கிறோம். நாம் யோவான் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதற்கொண்டு நாம் வாசிப்போமானால், அங்கே லாசரு மரித்து விட்டான். லாசரை அங்கே கல் அடக்கம் பண்ணி விட்டார்கள். அவன் மரித்து 4 நாளாய் விட்டது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அங்கே மார்த்தாளையும் மரியாளையும் அங்கே சந்திக்க வருகிறார். அங்கே வந்தவுடனே கேட்கிற கேள்வி என்ன? அவனை எங்கே வைத்தீர்கள் என்று சொல்லுகிற பொழுது, அங்கே கல்லறையில் வைத்து விட்டோம், 4 நாளாயிற்று, நாருமே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை அங்கே கேட்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று கர்த்தர் சொன்னதாக அங்கே வேதத்திலே திட்டமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் சொன்னார்கள், அவன் நாறி போய்விட்டான், அவன் அழுகி போய்விட்டான், அவனுடைய எலும்புகளுடைய சதை விட்டு பீண்டு போய்விட்டது, 4 நாளாகிவிட்டது என்று சொல்ல உடனே கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், அவனுடைய அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொன்ன உடனே கல்லை எடுத்து போட்டார்கள். கர்த்தர் லாசருவை நீ வெளியே வா என்று சொல்லி அவனை அழைத்தார். மரித்தவன், அழுகி போனவன், நாறினவன் அவன் வெளியே வந்தான். கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவைகள் ஆராய்ந்து முடியாதவர்களும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 21, 22, 23 வசனங்களிலே நாம் வாசிப்போமானால், அங்கே மோசே தேவனோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ இத்தனை ஜனங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆமென், அல்லேலூயா. அவர்கள் காலாட்கள் மாத்திரம் 6 லட்சம் பேர் இருக்கிறார்களே, எப்படி நடக்கும்? கால்நடைகளை அடித்தாலும் பத்தாதே, சமுத்திர ஜந்துக்களை எல்லாவற்றையும் கொண்டு வந்தாலும் இது எப்படி அவளுக்கு இறைச்சியை கொடுக்க முடியும் என்று சொல்லி கேட்ட அந்த மோசேக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, கர்த்தருடைய கை குறுகி போயிற்றோ, இப்பொழுது பார் நீ என்று சொல்லி எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஒரு பெரிய அதிசயத்தை கர்த்தர் செய்து காண்பித்தார். ஆமென். சமுத்திரத்திலிருந்து காடைகளுக்கு கட்டளையிட்டார். அவைகள் வந்து வனாந்திரத்திலே வந்து வந்து விழுந்தன.
இந்த பக்கம் ஒரு நாள் பயணம், இந்த பக்கம் ஒரு நாள் பயணம், அப்படி 2 முழ அளவுக்கு அங்கு உயரத்துக்கு காடைகள் வந்து குமிந்து விட்டது. எப்படி நடந்தது? கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய செய்கைகளை ஆராய்ந்து பார்க்க முடியாது எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த மோசே அங்கே வெளியே கொண்டு வந்து விட்டார். இப்பொழுது செங்கடல் அவளை தடுத்து நிற்கிறது. பின்னாலே பார்வோனுடைய சேனைகள் வந்து முற்றுகையிட்டு விட்டன. ஜனங்கள் கூவுகிறார்கள், ஜனங்கள் கத்துகிறார்கள். பார்வோனுக்கு அங்கே எகிப்திலே கல்லறை இல்லை என்று சொன்னால் எங்களை இங்கே கொண்டு வா என்று சொல்லி மோசேக்கு நேராக அங்கே பயங்கரமாய் பேசுவதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, praise the Lord. மோசேயும் சேர்ந்து போய் இந்த ஜனங்களோடு சேர்ந்து கர்த்தரிடத்திலே முறையிட்டு கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுதுதான் கர்த்தர் மோசே பார்த்து சொன்னார், ஏன் என்னிடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறாய்? சமுத்திரத்தை நீ பிளந்து விடு. சொன்ன உடனே மோசே ஜனங்களை பார்த்து சொன்னார், இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் செய்கிற நீங்கள் பயங்கரமான காரியங்களை பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார் என்று சொல்லி ஜனங்களிடத்திலே திட்டமாய் பேசி கர்த்தருடைய அந்த செய்கையை அங்கே காண்பித்தான். அங்கே சமுத்திரம் ரெண்டாய் பிளந்து போய்விட்டது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவைகள் ஆராய்ந்து முடியாதவர்களுமாய் இருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 11, 12 வசனத்திலே வாசிக்கிற பொழுது அங்கே ஆபிரகாமையும் சாராளையும் அங்கே கர்த்தர் சந்திக்கிற பொழுது, ஓ ஏற்ற வேளையிலே ஓ நீ ஒரு மகனை நீ பெற்றெடுத்திருப்பாய் என்று சொன்ன உடனே அங்கே சாராள் அங்கே கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நகைத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய தூதன் சொல்கிறார், நீ நகைத்தாய் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓ இது நிச்சயமாய் நடக்கும், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அங்கே சாராளை சொல்கிற பொழுது இல்லை நகைக்கவில்லை என்று சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நகைத்த சாராளை கர்த்தர் நகைக்க பண்ணினார். அவள் சொன்னார், ஓ நான் கிழவியும் என்னுடைய கணவன் அவர் முதிர் வயதுள்ளமாய் இருக்கிறார் என்று சொன்ன சாராளுக்கு கர்த்தர் ஒரு குழந்தையை கட்டளையிட்டார். கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவைகள் ஆராய்ந்து முடியாதவைகளுமாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில இது எப்படி நடக்கும், என் குடும்பத்தில் இந்த காரியம் எப்படி நடக்கும், நான் எடுத்த இந்த தொழில் எப்படி என்னை நிறைவேற்றி முடிக்க முடியும், ஓ இடத்திலே பணபலம் இல்லை, எனக்கான ஆதரவு இல்லை, இதை நான் எப்படி செய்வேன், எப்படி நடப்பிப்பேன், எப்படி என்னுடைய காரியங்கள் அங்கே கொண்டு போய்க்க முடியும் என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், அவர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அவர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, மோசேக்கு மாத்திரமல்ல, இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மார்த்தாளும் மரியாளுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் பெரிய காரியங்களை அவர் செய்கிறார்.
இன்றைக்கும் அவர் ஆராய்ந்து முடியாதவைகளை கர்த்தர் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு சந்தேகத்தோடு கூட, ஒரு கலக்கத்தோடு கூட, இந்த காரியம் எப்படி நடத்தி காட்டுவேன், எப்படி இந்த திருமணத்தை நான் நடத்தி முடிப்பேன், எப்படி இவைகள் சாத்தியமாகும், எப்படி எப்படி என்று சொல்லி ஒருவேளை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வேதம் திட்டமாய் சொல்கிறது, அவர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அவர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அவருக்கு இந்த காரியம்தான், இப்படிப்பட்ட காரியம்தான், அப்படிப்பட்ட காரியம்தான் என்று அல்ல. நீங்கள் எவைகளை எல்லாம் கேட்கிறீர்களோ, எவைகளை எல்லாம் வாஞ்சிக்கிறீர்களோ, எவைகளை எல்லாம் கர்த்தருடைய நாமத்தினாலே செய்ய வேண்டும் என்று நீங்கள் தீர்மானம் பண்ணி இருக்கிறீர்களோ, அவைகளை கர்த்தர் உங்களுக்காய் அவர் செய்து முடிப்பார். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்கிறது, கர்த்தராய் இயேசு சொல்கிறார், நானே...எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று. பயப்படாதிருங்க. கர்ம தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு நீங்கள் விரும்பின காரியத்தை, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை, நீங்கள் திட்டமிட்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்காய் செய்து முடிப்பார். வேதம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. பயப்படாதிருங்க. ஆமென். உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமேன், ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையில இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஓ, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே பிள்ளைகளிடத்தை 60 100மாய் பலன் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையிலே, இது எப்படி நடக்கும், எப்படி இந்த குடும்பத்தில் இந்த காரியத்தை செய்வேன், எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி முடிப்பேன், எப்படி இந்த வியாபாரத்தை நடத்தி முடிப்பேன், எப்படி என்று தொழில் நடைபெறும் என்று சொல்லி இந்த நாளிலே மன கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். என் இயேசப்பா, நீ சொன்னீர், நானே...எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லி, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிற, உம்முடைய பிள்ளைகள் நம்புகிற அவருடைய காரியங்களை நீ வாய்க்க பண்ணுவீராக. கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.